வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. சரி போய் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போய் தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ ஓடி வராரு பழனி. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போய் பார்க்குறாங்க. அதுவா சீக்கிரம் எழுந்துருங்க, எல்லாரும் ஓடி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனி கத்துறாரு. என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு கோமதி எல்லாருமே கேட்குறாங்க. அதுவா வீட்டுக்கு திருடன் வந்துட்டான், இங்கே தான் எங்கேயோ இருக்கான் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாமே கலைஞ்சு கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எழுந்துக்கிறாங்க. போயிட்டு எழுப்புறாங்க. ராஜி கதிரை எழுந்துக்கவே இல்லை. அங்கே கத்துறாங்க வெளியே, என்ன இப்படி தூங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. எழுந்துக்கவே இல்லை. இப்படிலாம் எழுப்புனா நீ எழுந்துக்க மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலகாணி வச்சு தலையிலேயே அடிக்கிறாங்க. எழுந்துக்கிறாரு. என்னாச்சு, அங்கே திருடன் வந்திருக்கான், கத்துறாங்க, வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. என்னாச்சு மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுவா திருடன் வந்திருக்கான், சீக்கிரமாக வந்திருக்கான், ஐயோ எல்லாத்தையும் தூக்கிட்டு போக போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. ஏன்டா திருடன்லாம் வரமாட்டான்டா, ஏன்டா நீ இப்படி உளறிக்கிட்டு இருக்க அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. இல்லை மாமா இல்லை, நான் சொல்கிறதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா சரி, எல்லா பொருளும் அங்கங்கே இருக்கான்னு போய் பாருங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. அதே மாதிரி போயிட்டு தங்கமயில் பார்க்குறாங்க. மாமா வீட்டிலலாம் நகைலாம் இருக்குது மாமா, இப்போ போய் திருடன் வந்திருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாதம்மா, சரி போய் படுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்துக்கிறாங்க. கோமதி போயிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா குடம் உடஞ்சிருக்கு ரெண்டா. அதே மாதிரி பக்கெட்டையே காணோம். ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. என்னாச்சு அத்தை, ஏன் அத்தை இப்படி கத்துறீங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அதுவா என்னோட பித்தளை ஒரு பக்கெட் இருந்தது, அதை காணோம் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இப்போ என்ன பண்ணுறது, அப்போ ஐயோ அப்போ அந்த திருடன் தான் எடுத்துகிட்டு போயிருப்பானோ அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அங்கேருந்து வராங்க. பாண்டியன் இருக்கார். என்ன ஆச்சு கோமதி, எதுக்காக கத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லைங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வாங்கணுமே ஒரு குடம், அந்த பித்தளை வாளி எல்லாமே காணுங்க, குடம் வேற உடஞ்சி போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா உடஞ்சா உடையிட்டோம், வேற வாங்கிக்கலாம் விடுமா அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. ஆமாம் அப்படியே வாங்கி கொடுத்துருவாரு இவர் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. விடு கோமதி, குடம் தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. என்னதான் இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வாங்கினது இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே தங்கமயில் வராங்க. வந்தவொடனே மாமா வீட்டில் நகைலாம் இருக்குது மாமா, நான் வேணா லாக்கரில் அம்மாவோட லாக்கரில் போய் வச்சுட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் எதுக்காக அம்மாவோட லாக்கரில் வைக்கணும், இந்த கோமதி அக்கௌண்ட்லேயே லாக்கர் இருக்கே, நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு நகையாக வந்து வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே தங்கமயில் அப்படியே ஷாக் ஆகுறாங்க. சரி அடுத்த நாள் காலையில் சரி தங்கமயில் வா, உன்னோட நகையெல்லாம் கொண்டு வா, கொண்டு போயிட்டு நாங்கள் வச்சுட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கோமதி ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. அத்தை இல்லை நான் உன்னை கேட்பேன். ஆ சொல்லு என்ன? இல்லை இந்த நகையை நீங்கள் லாக்கரில் வைக்கும் போது உரசி ஏதாவது பார்ப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் உனக்கு என்ன பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் நீ ஏதாவது ஒன்று கேட்டுகிட்டே இருக்காது, ஏன் நகையை உரசி பார்ப்பாங்களான்னு கேட்குற, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. ஆ இல்லை இல்லை அத்தை, எனக்கு ஒரு சந்தேகம் அதான் கேட்டேன், வேறு ஒன்றும் இல்லை அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். சரி சரி நீ நகையை கொடு, கொண்டு போய் வச்சுட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போகிறாங்க. தங்கமயில் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ஐயோ என்னடி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, நான் உன்னை நகையெல்லாம் இங்கே போட்டுட்டு வா உள்ளே வச்சிடலான்னு சொன்னேன், கடைசியில் அதுவும் நடக்கலை. இப்போ அவங்க லாக்கரில் வைக்க போகிறாங்களா, லாக்கரில் வைக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக உரசி பார்ப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மா சொல்கிறாங்க. அம்மா அப்போ என் வாழ்க்கை போச்சா, மாமா கூட என்னால் வாழ முடியாதா அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரு நிமிஷம் இருடி, நான் யோசிக்கிறேன், என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் ஒன்றுமே புரியல, நீ என்ன இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைம்மா எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு, அவங்க நகையை எடுத்துகிட்டு போயிட்டாங்கம்மா, என்ன நடக்குன்னே தெரியாது, எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சுட்டா என்னை வெளியே அனுப்பிடுவாங்கல்ல, நான் இதோட இந்த வீட்டில் வாழவே முடியாதாம்மா, அதுக்கு தான் அப்பயே சொன்னேன் இந்த நகையோட உண்மையெல்லாம் சொல்லிடலாம், ஆனால் நீ கேட்டியாம்மா, ஏம்மா என்னை இப்படி கஷ்டப்படுத்துகிற அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ கத்திகிட்டே இருக்காத, இரு, என்னை யோசிக்க விடு, ஏதாவது ஒன்று நான் பண்ணுறேன், நீ மாட்டாமல் இருக்க என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணுறேன் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயிலோட அம்மா. ஆ சரிம்மா.